இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சாவுக்கு அதுகளை கொண்டு போய் எங்க ஹெட் போடும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு முக்கியமான வேலையை அவங்க பண்ணாமல் இருந்துகிட்டே அது பண்ணாலும் சொல்ல முடியாது மெட்ராஸ்ல போய் போய் சொல்ல போறேன் அந்த செய்யாத வேலையு செத்தப்பே சீப் மினிஸ்டர் யாரோ இருப்பாங்க இருக்கிறாங்க அவங்கதான் அவங்களை பிடிச்சி கேட்கணும் அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க தான் பார்க்கணும் அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எத்தனை கோயில் இருக்குன்னு உங்களை கேட்குறேன் கேட்கறேன் சத்தியமா உங்களால் சொல்ல முடியாது கேள்வி கேட்டு உங்களை துன்பப்படுத்துற நீங்க நினைக்காம நீங்க பிரஸ் இல்லையா கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு தெரிய வேணாமா அப்போ தெரியும்னா அந்த கோயில் எத்தனை கோயிலும் உங்களுக்கு சொல்ல வேணாமா சொன்னா தானே உங்களுக்கு தெரியும் எல்லா ரைட்லயும் ரைட் இன்ஃபர்மேஷனை கேட்க முடியும் அப்போ முப்பத்தெட்டாயிரத்தி ஆயிரத்தி கோயில் அவங்க கையில் வச்சிருக்காங்க எடுத்துட்டு நான் ஆட்சி செய்வேன் ஆனால் ஒரு கோயிலில் கூட நான் வரமாட்டேன்னா உச்சக்கோட்டை இம் இம்மொராலிட்டி அதர்மத்தினுடைய உச்சக்கட்டம் வரவே கூடாது நீ வரவே வேண்டாம் எங்களுக்கு யூஆர் உங்களை நாங்கள் வெறுக்கிறோம் நீ வரவே வேண்டாம் யார் உள்ள வர வேண்டாம் ஆனா கோயில கண்ட்ரோல் வராத ஒரு உதாரணத்துக்கு எல்லா கோயில்களையும் யார் உருவாக்கினா சேரசோல பாண்டியர்களும் விஜயநகர அந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க யாராவது ஒரு மாடல் போய் ஒரு பைசா சொத்தை கொடுத்திருப்பீங்களா இல்ல இன்னைக்கு இந்த மாசம் இன்னைக்கு ஒன்னா தேதியா டிசம்பர் மாதம் எவ்வளவு பணம் எடுத்துருக்காங்க சொல்லுங்க சார் ஒரு மாதத்துக்கு டிசம்பர் சார் பணம் எடுத்துருக்க கோச்சுக்கிடாம சொல்லுங்க சார் மறந்துட்டீங்க

பின்னாடி இருக்கிறது தெரியல இவருக்கு தெரியல அவருக்கு தெரியல ஒரு ஆளுக்கு தெரியல டிவியை மட்டும் பார்க்குறாங்க இதை இது கொண்டு போகிறது உங்களுடைய கடமை தயவு செய்து கொண்டு போங்க இருபத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒரு மாசத்துல கோயில் பண்டில இருந்து எடுத்து கோயில் நிர்வாகம் கணக்காடுறாங்க ஆனா நிர்வாகத்தை ஓட்டுறாங்க டிபார்ட்மெண்ட்டை ஓட்டுறதுக்கு உங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது மே துணிமணி உள் துணிமணி வாங்குறது வாடகை கொடுக்கறது சினிமாவுக்கு போறது நகை வாங்குறது எல்லாமே இறைவனுடைய பணம் ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படி கிடையாது போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க மக்கள் வரி பணத்தில் சொல்கிறாங்க இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும் பல இடங்களில் நான் லிஃப்டில் இறங்க போகும்போது டாக்டர்ஸ் நாலு பேர் ஃபேமிலி பார்க்குறேன் சார் உங்களுக்கு இந்த கேள்வி கேட்குறேன் திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றாங்க ஹைலி எஜுகேட்டட் பீப்புள் சீரியஸான பீப்புள் ரிட்டையர்ட் ஐஎஸ் ஆஃபிசர் கேட்க அவன் அவங்க என்ன சொல்கிறாங்க மக்கள் வரி பணம் தவறாக செய்கிறாங்க அதை கொஞ்சம் மாற்றுறது நீங்கள் தான் கொண்டு போய் கிடையாது இந்த பணம் அவருடைய பணம் இல்லை கோயிலோட பணம் இன்னொரு அது சரி உண்டியில் நான் போ உங்க உண்டியில் போறது சுண்டாக்கா பணம் நீங்கள் போடுறதெல்லாம் கோடிக்கணக்கில் நான் சொல்றது அந்த எம்டி சொன்னாலே அந்த வாடகை எடுக்கிறது பேக்கன் கேண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு கிரௌண்ட் பேக்கன் அதுல வரக்கூடிய வாடகை கழிவுகள் வராது வராதுன்னு என்ன சொல்லி சொல்ல அறியற தமிழ்ல சொல்ல தமிழ்ல பாக்கி வாடகை பாக்கி இருக்கு லீஸ் பாக்கி அத இவங்க நிறைய நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டாலின் கூட பயங்கரமா செஞ்சிருக்காரு கதையெல்லாம் விட்டார் இல்லையா அப்போ அதோட விலை ஒன்னா எட்டு மாசத்துல அரியர் வந்தது மட்டும் நூத்தி ஐம்பத்தி நூத்தி ஐம்பத்தி கோடி எட்டு அவங்க சொல்ற அவங்க கையெழுத்து போட்டுருக்காங்க

சார் உள்ள எல்லாம் போட்டு இப்போ முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தவன உள்ள போட்டீங்கன்னா என்டையர் ஹெச்ஆர்என்ஸ் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுருவேன் எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் ஒரு எடுத்துக்க மாட்டேன் சத்தியமா எடுக்க மாட்டேன் உள் உணர்வுகளை சொல்கிறேன் நான் அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து ஏதா எடுத்தாலும் நாங்கள் தான் பண்றோம் நாங்கள் நீ ஒரு கூலிக்காரங்கிற முதல் சொல்லிட்டு சொல்லு கூலிக்காரன்னா யார் கூலி ஆட்டை வாங்குறீங்க